சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு திருவாதிரை விரதத்தை பற்றி. திருவாதிரை நோன்புன்றது திருவாதிரை நட்சத்திரத்தோட கூடிய பௌர்ணமி நாள்ல உபவாசம் இருந்து நோக்கக்கூடிய ஒரு நோன்பு. அதோட திருவெம்பாவை வழிபாட்டுக்குரிய பத்து தினங்களோட இறுதி நாளாவும் மார்கழி திருவாதிரை அமையுது. சிவனுக்குரிய நட்சத்திரம் திருவாதிரை. இந்த விரதம் சிவனுக்கு ரொம்ப உகந்தது. இதை ஒட்டி தான் சிவபெருமான ஆதிரையின் முதல்வன்னும் ஆதிரையான்னு சொல்றாங்க. மார்கழி மாதம் தட்சிணாயத்தோட கடைசி மாதம். தேவர்களுக்கு இது அதிகாலை பொழுது. இந்த காலத்தை தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றாங்க. இந்த வேளையில தில்லையில குடிகொண்டு அருள் புரியிற எம்பெருமான் நடராஜனை காண்றதுக்காக தேவர்கள் கூடுறதா ஐதீகம். இந்த நாள்ல தான் இறைவன் நடராஜ பெருமான் பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிரபத முனிவருக்கும் காட்சி கொடுத்து நடனம் ஆடி காண்பிச்சாரு. அது மட்டும் இல்லாம இதே நாள்ல தான் மாணிக்க வாசகரோட திருவெம்பாவை நிறைவுற்று அவர் ஈசனை தரிசனமும் செஞ்சாரு. மார்கழி திருவாதிரை நாள்ல அதிகாலை நான்கு மணிக்கே எழுந்து நீராடிட்டு சிவ நாமத்தை ஜபித்து திருநீரு நெத்தி நிறைய பூசணும். சிவாலயம் போய் நடராஜரையும் சிவகாமி அம்மனையும் தரிசனம் செய்யணும். காலையில நடக்கிற தாண்டவ தீபாராதனைய பார்க்கணும். சுவாமிக்கு களி படைச்சு குழந்தைகளுக்கும் அதை கொடுக்கணும். அன்னைக்கு பகல்ல சாப்பிடக்கூடாது. சிவபுராணம், தேவாரம், திருவாசகத்தை பக்தியோட படிக்கணும். இரவுல எளிய உணவு சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாம். இந்த விரதத்தை ஒவ்வொரு மாதமும் திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு தொடரவும் செய்யலாம். ஒரு வருஷம் திருவாதிரை விரதம் இருந்தா வாழ்க்கைக்கு அப்புறமா கைலாயத்துல வாழ்ற பேரு பெறலாம்ன்றது நம்பிக்கை. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இத பஞ்சபூதங்களோட சேர்க்கையா இந்த உலகமும் இருக்குது. இந்த ஐந்துக்கும் உரிய இடங்களா சிதம்பரம், அதாவது ஆகாயம், திருவண்ணாமலை நெருப்பு, திருவானைக்காவல் நீர், காளஹஸ்தி காற்று, காஞ்சிபுரம் இல்லைன்னா திருவாரூர் நிலம். இதுதான் இதுல முதன்மையான ஆலயத்துல சிதம்பரத்துல நடராஜன் ஆடுற ஆனந்த தாண்டவத்தை தரிசிக்கிறவங்க தான் முக்தி நிலையை அடைவாங்கன்றது ஐதீகம். இந்த ஆண்டு திருவாதிரை விரதம் ஜனவரி பதிமூன்றாம் தேதியன்று திங்கட்கிழமை வருது. திருவாதிரை நட்சத்திரம் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதியன்று காலை பதினொன்று இருபத்தி நான்கு மணிக்கு தொடங்கி மறுநாள் ஜனவரி பதிமூன்றாம் தேதியன்று காலை பத்து முப்பத்தி எட்டு மணிக்கு முடிவடைகிறது. திருவாதிரை விரதம் என்பது தீர்க்க சுமங்கலி வரமளிக்கும் விரதம். இந்த நன்னாள்ல திருவாதிரை விரதம் இருந்து சுமங்கலிகள் தங்களோட தாலியை மாற்றி சிவபெருமான வழிபட்டா தங்களோட கணவருக்கு தீர்க்க ஆயுள் கிடைக்கும்னு நம்பப்படுது. இந்த விரதத்தை மாங்கல்யம் நோம்புன்னு சொல்லுவாங்க. பெண்கள் மஞ்சள்ல பிள்ளையார் செஞ்சு அதுக்கு அருகம்புல் வச்சு விபூதி, சந்தனம், குங்குமம் வைத்து விநாயகருக்கு முன்னாடி தாலி சரடையும் வச்சு சுமங்கலி பெண்கள் விநாயகரை வழிபடுவாங்க. இந்த விரதத்தை பூர்த்தி செய்யறதுக்காக பதினெட்டு வகையான காய்கறிகள்ல சமைச்சு திருவாதிரை களி செஞ்சு பச்சரிசியில அடை செய்தும் விநாயகருக்கு படையலிட்டு வழிபடுவாங்க. அதுக்கப்புறமா சுமங்கலி பெண்கள் நிலவு தரிசனம் செய்வாங்க. அதுக்கப்புறமா தாலி கயிறை மாத்திக்குவாங்க. இறுதியா நோன்புக்கு வந்தவங்க விருந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமா எல்லாரும் விரதம் இருந்த பெண்ணை தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்னு வாழ்த்துவாங்க. யாரெல்லாம் இந்த திருவாதிரை நோன்பு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு சிவன் சக்தி ரெண்டு பேரோட அருளும் சேர்ந்து கிடைக்கும். அதே மாதிரி தீர்க்க சுமங்கலியா இருக்கிற வரமும் கிடைக்கும். சுமங்கலி பெண்கள் எல்லாரும் இந்த விரதத்தை கடைபிடிச்சு இறைவனை வழிபடலாம். இந்த நோன்பு நாள்ல திருவாதிரை களி படைச்சு சாப்பிடலாம். ஆருத்ரா தரிசனம் பார்க்க சிவாலயத்துக்கு கண்டிப்பா போங்க. திருவாதிரை விரதம் இருக்கிற பெண்கள் அதிகாலையில எழுந்து நீராடணும்.
கண்டிப்பா மஞ்சள் பூசி தலையில எண்ணெய் மற்றும் சீகக்காய் வைத்து தான் நீராடணும். வீட்ல விளக்கேற்றி வழிபட்டதுக்கு அப்புறமா கணவர்கிட்ட ஆசி பெற்று விரதத்தை துவங்கணும். நாள் முழுவதும் உபவாசம் இருக்கணும். முடியாதவங்க பகல் பொழுதுல உணவை தவிர்த்துக்கலாம். மாலையில அதிகபட்சமா இருபத்தி ஒன்று இல்லைன்னா குறைந்தபட்சமா ஏழுன்ற கணக்குல எத்தனை முடியுதோ அத்தனை வகை காய்கறிகளால சமையல் செய்யணும். அதிரசம், வடை போன்றவைகள் செய்து இலை போட்டு சுவாமிக்கு படைக்கணும். பூஜை முடிச்சதுக்கு அப்புறமா யாருக்காவது அன்னதானம் வழங்கினதுக்கு அப்புறமா நாமளும் உணவு சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். வீட்டுல இருக்கிற பெரியவங்க கிட்ட, கணவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். திருவாதிரை விரதம் இருக்கிற பெண்கள் அன்றைய தினத்துல தாலி சரடு மாற்றி புதிய சரடு அணிஞ்சுக்கலாம். தாலி சரடை கணவர்கிட்ட கொடுத்து அவர் கையால கட்டிவிட சொல்லலாம். இல்லைன்னா நீங்களா கூட அணிஞ்சுக்கலாம். திருவாதிரை அன்னைக்கு களி படைக்கிறவங்க காலையிலேயே சுவாமிக்கு படைச்சு வழிபடணும். திருமணமான பெண்கள் மட்டும் இல்லாம கன்னி பெண்களும் இந்த விரதத்தை இருக்கலாம். நல்ல வரன் அமையணுன்றதுக்காக இந்த விரதம் இருக்கலாம். திருவாதிரை விரதம் இருந்தா தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.